வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் two B H K two months old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச Location கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கன்பாளையம் பக்கத்தில் புது புதூரில் அமைஞ்சிருக்குங்க. பெரியநாயக்கன்பாளையம் பஸ் ஸ்டாப் இருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. லேண்ட் ஏரியா அஞ்சு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி நானூறுங்க. இந்த வீடு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மர மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவலுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்கீமில் பணம் கட்டி விட்டுருக்காங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் வாங்கி தந்துடுவாங்க. இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு சொந்தத்துக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடுங்க. ஹை குவாலிட்டி மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை எழுபது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.